இங்க எருசலேமை சுற்றிலும் ஒரு அலங்கம் இருந்தது. அந்த அலங்கம் எதிரிகளின் தாக்குதலிலிருந்து இவர்களை காப்பாற்றினது. அந்த அலங்கத்திற்குள்ளே துஷ்டன் வர முடியாது, அந்த அலங்கத்திற்குள்ளே வியாதி வராது, அந்த அலங்கத்திற்குள்ளே எனிமி வர மாட்டாங்க, அந்த அலங்கத்திற்குள்ளே யாரும் உள்ளே நுழைய முடியாது அனுமதி இன்றி. கர்த்தருடைய வேலி அதற்கு போடப்பட்டிருந்தது. ஆனா இப்ப என்னாச்சுன்னா அந்த அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி வருகிறது. பிரியமானவர்களே, நாம ஒரு குட்டி வீட்டுல இருக்கிறோம். நம்மை சுற்றிலும் ஒரு அலங்கத்தை கர்த்தர் அப்போதே போட்டு வைத்திருக்கிறார். எப்படி யோபுவின் வீட்டை வேலியடைத்து காத்தாரோ அப்படிதான் நம்முடைய வீட்டை சுற்றிலும் ஒரு அலங்கம் இருக்கிறது, கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, ஒருவேளை அது நம்முடைய தவறாக இருக்கலாம், அல்லது நம்மை சுற்றிலும் இருக்கிற எதிராளிகளின் சூழ்ச்சியாக இருக்கலாம். நம்முடைய தவறு என்று நான் எதை சொல்கிறேன் என்று சொல்ல, நான் செய்த பாவம், நான் அதாவது லீடர் செய்த பாவம், குடும்ப தலைவன் அல்லது தலைவி செய்த பாவத்தினாலே அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது. கவனிங்க, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. இங்க இப்ப யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா வெளியே போகலாம் என்ற நிலைக்கு நம்ம வீடு மாறி இருக்கு. அலங்கம் இடிக்கப்பட்டா நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அலங்கம் இடிக்கப்பட்டா நம்முடைய குடும்பத்துல யாருக்கும் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஏன்னா திறப்பு இல்லை. அதை அந்த அதை அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. யோபுவின் வீட்டை வேலி அடைத்த பொழுது அவன் பிசாசு வந்து சொல்லுகிறான், நீ யோபுவின் வீட்டை வேலி அடைக்கவில்லையா? அதே போல ஆதாம் ஏவாளை விரட்டின பிறகு நாம செய்த தவறுனால அலங்கு எப்படியெல்லாம் முற்றுகையிடப்பட்டு மூடி வைக்கப்பட்டது என்பதை குறித்து நான் சொல்றேன். ஒரு சின்ன தவற்றினாலே, அல்லது சின்ன தவறோ பெரிய தவறோ, தேவன் என்ன செய்தார் என்று சொன்னால், ஏதேன் தோட்டத்தை சுற்றிலும் வேலி போட்டு அதுல சுடர்வெளி பட்டயம் வைத்த தேவ தூதர்களை, அதாவது அது காவல் காக்குகிற தூதர்களை அங்க நியமித்தார். உள்ள யாரும் போக முடியாது இன்னும் வரைக்கும். அப்படி ஒரு நிலைமை. இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம குடும்பம் இருக்குது. இங்க எருசலேமை சுற்றிலும் ஒரு அலங்கம் இருந்தது. அந்த அலங்கம் எதிரிகளின் தாக்குதலிலிருந்து இவர்களை காப்பாற்றினது. அந்த அலங்கத்திற்குள்ளே துஷ்டன் வர முடியாது, அந்த அலங்கத்திற்குள்ளே வியாதி வராது, அந்த அலங்கத்திற்குள்ளே எனிமி வர மாட்டாங்க, அந்த அலங்கத்திற்குள்ளே யாரும் உள்ளே நுழைய முடியாது அனுமதி இன்றி. கர்த்தருடைய வேலி அதற்கு போடப்பட்டிருந்தது.
ஆனா இப்ப என்னாச்சுன்னா, அந்த அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறதுன்ற ஒரு செய்தி வருகிறது. பிரியமானவர்களே, நாம ஒரு குட்டி வீட்டுல இருக்கிறோம். நம்மை சுற்றிலும் ஒரு அலங்கத்தை கர்த்தர் அப்போதே போட்டு வைத்திருக்கிறார். எப்படி யோபுவின் வீட்டை வேலியடைத்து காத்தாரோ அப்படிதான் நம்முடைய வீட்டை சுற்றிலும் ஒரு அலங்கம் இருக்கிறது, கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, ஒருவேளை அது நம்முடைய தவறாக இருக்கலாம், அல்லது நம்மை சுற்றிலும் இருக்கிற எதிராளிகளின் சூழ்ச்சியாக இருக்கலாம். நம்முடைய தவறு என்று நான் எதை சொல்கிறேன் என்று சொன்னால், நான் செய்த பாவம், நான் அதாவது லீடர் செய்த பாவம், குடும்ப தலைவன் அல்லது தலைவி செய்த பாவத்தினாலே அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது. கவனிங்க, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இங்க இப்ப யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா வெளியே போகலாம் என்ற நிலைக்கு நம்ம வீடு மாறி இருக்கு. அலங்கம் இடிக்கப்பட்டா நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அலங்கம் இடிக்கப்பட்டா நம்முடைய குடும்பத்துல யாருக்கும் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஏன்னா திறப்பு இல்லை. அதை அந்த அந்த அதை அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. யோபுவின் வீட்டை வேலி அடைத்த பொழுது அவன் பிசாசு வந்து சொல்லுகிறான், நீ யோபுவின் வீட்டை வேலி அடைக்கவில்லையா? அதே போல ஆதாம் ஏவாளை விரட்டின பிறகு நாம செய்த தவறுனால அலங்கு எப்படியெல்லாம் முற்றுகையிடப்பட்டு மூடி வைக்கப்பட்டது என்பதை குறித்து நான் சொல்றேன். ஒரு சின்ன தவற்றினாலே, அல்லது சின்ன தவறோ பெரிய தவறோ, தேவன் என்ன செய்தார் என்று சொன்னால், ஏதேன் தோட்டத்தை சுற்றிலும் வேலி போட்டு அதுல சுடர்வெளி பட்டயம் வைத்த தேவ தூதர்களை, அதாவது அது காவல் காக்குகிற தூதர்களை அங்க நியமித்தார். உள்ள யாரும் போக முடியாது இன்னும் வரைக்கும். அப்படி ஒரு நிலைமை. இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம குடும்பம் இருக்கு.